வணக்கம். இனிப்பு சுவை கொண்ட இயற்கையான உணவு வகையில் ஒன்றாக இருப்பது கரும்பு. கரும்பு போல் இனிக்கும் சுவை கொண்டது வேறு எதுவும் இல்லை. மனிதர்களின் உடல் நலத்திற்கு பல்வேறு நன்மைகளை தரக்கூடிய சத்துக்கள் இந்த கரும்பில் நிறைந்திருக்கிறது. கரும்பு சாற்றில் இல்லாத சத்துக்களே இல்லை. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், இரும்பு, மெக்னீசியம், கால்சியம் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகள் நிறைய உள்ளது. இவை உடலில் தொற்று நோயை எதிர்த்து போராடவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. கரும்பு சாறு ஒரு டயூரிட்டிக் திரவம் என்பதால் அதை குடிப்பது நல்லது. இது சிறுநீர் பாதை நோய் தொற்றை தடுக்க உதவுகிறது. கரும்பு ஜூஸை சாதாரணமாக தாகத்திற்காக குடித்துவிட்டு கடந்து செல்கிறோம். ஆனால் அதனால் உடலுக்கு பல நன்மைகள் இருக்கிறது. நமது உடலில் தசைகளில்தான் அதிக பலம் இருக்கின்றன. தசைகள் எப்போதும் வலுப்பெற்றிருக்க உடலில் குளுக்கோஸ் சத்து சரியான விகிதத்தில் இருக்க வேண்டும். குளுக்கோஸ் சத்து குறையும் போது தசைகள் தளர்வடைந்து.